Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டு அருகே உள்ள ஆடி மாத தேர் திருவிழா தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இயேசு கோயில். இது இவங்களோட பேர் என்னன்னா அன்னை எலிசபெத்.
எலிசபெத் எலிசபெத் அம்மா அவர்கள். இது வந்து பதினஞ்சு நாளைக்கு இந்த திருவிழா நடக்கும். ஆடி மாதமே கொடி ஏற்றிடுவாங்க. பதினஞ்சாவது நாள் வந்து தேர் திருவிழா நடக்கும். ரொம்ப வந்து ஒரு சூப்பராகவே இருக்கும். இந்த தேர் பவனி வரும், ஊர் ஃபுல்லாக பவனி வரும். பார்க்குறதுக்கே செம்ம சூப்பராகவே இருக்கும். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த தேர் வந்து ஊர்வலமாக போகுது. நம்ம ஊர் ஃபுல்லாகவே போகும். அதே மாதிரி கேர கேரளா கெண்டை மேளமும் வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராகவே இருந்தது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே இங்கிட்டு போய்கிட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் அன்னவாசை வந்து சுற்றிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். பாருங்கள், இது வந்து ரெடி பண்ணும் போது எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக டெக்கரேஷன்னா சூப்பராகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் போய் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கிட்டு இங்கிட்டு மாலை எல்லாமே வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் செம்மையாக இருந்துச்சு. இது எங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில். ஒரு ரெண்டு சந்தில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில். பாருங்கள், கொடி கொடி ஏற்றி இது பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடி மாத திருவிழான்ட்டு பதினஞ்சு நாள் நடக்கும். இது ப பதினஞ்சு நாளோ பதினொன்று நாளோ பதினாலு பதினஞ்சாந்தேதியோ பதினாலாந்தேதியோ இது வந்து தேர் இழுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரை சுற்றி. பாருங்கள், டெக்கரேஷன்லாம் செம்மையாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அது மாதிரி வான வேடிக்கைகள் அது மாதிரி பார்க்கவும் சூப்பராக ஒரு நம்மளுக்கு கண்க கண்கவரில் அருமையாக அவ்வளோ சூப்பராகவே இருந்தது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாகவே இருந்துச்சு. இது இருட்டாக இருக்கிறனால அப்புறம் உங்களுக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், இதை எடுத்ததெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு இந்த வீடியோ கமெண்டில் தெரிவிங்க.
அப்புறம் நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.